5 நாள் சர்க்கரை சேர்க்கவில்லை என்றாலே உடலில் இவ்வளவு நன்மை என்றால் தினமும் சேர்ப்பவர் நிலைமை. சர்க்கரை என்றால் இனிப்பு என நம் மனதில் தோன்றும் பெயர்தான். ஆனால் அந்த இனிப்புக்குள் மறைந்திருக்கும் ஆபத்தை நாம் பெரும்பாலும் கவனிக்க மாட்டோம். உணவில் அதிக அளவில் சர்க்கரை சேர்த்துக் கொள்வது நம் உடலுக்கு இனிப்பான எதிரியாக மாறுகிறது என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். முதலில் இது நம் தோலுக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிக சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் முகப்பரு, மஞ்சள், பிம்பிள்கள் போன்ற பிரச்சனைகளை உருவாக்குகிறது. இதனால் தோலின் இயல்பான ஒளிர்ச்சி குறைந்து வறண்டு சுருங்கிய தோற்றம் எனப்படுகிறது. சர்க்கரையின் காரணமாக தோல் இளமை தன்மையை இழக்கும் அபாயம் கூட உள்ளது. அடுத்ததாக இது நம் மனநிலையையும் பாதிக்கிறது. சிலர் அதிக சர்க்கரை எடுத்தால் திடீரென கோபம், மனசோர்வு, ஏமாற்றம் போன்ற உணர்ச்சிகளை அனுபவிக்கிறார்கள். சர்க்கரை உடலில் செரிமானமாகும் போது இரத்த சர்க்கரை அளவு திடீரென உயர்ந்து குறைவதால் இந்த மனநிலை மாற்றங்கள் நிகழ்கின்றன. அதோடு சர்க்கரை அதிகமாக உட்கொள்வது உடல் சோர்வையும் உண்டாக்கும். சில நேரங்களில் அதிக இனிப்பு உணவு எடுத்துக்கொண்ட பிறகு எதையும் செய்ய முடியாத ஒரு தளர்ச்சி வரும். அதற்கு காரணம் சர்க்கரை உடலில் தற்காலிக சக்தி தரும். ஆனால் அந்த சக்தி விரைவாக குறைந்துவிடும். இதனால் உடல் எளிதில் களைப்பை உணர்கிறது. பல் ஆரோக்கியமும் இதனால் பாதிக்கப்படும். சர்க்கரை வாயில் உள்ள பாக்டீரியாக்களுடன் சேர்ந்து பல் கழிவுகளை உருவாக்கும். இதன் விளைவாக பற்களில் நிறம் மாறுதல், துளைகள் மற்றும் பல்வலி ஏற்படும். இதை நீண்ட காலம் புறக்கணித்தால் பல் நோய்கள் கடுமையாக மாறலாம். உடல் எடையும் சர்க்கரையின் மற்றொரு விளைவு. சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கொண்டால் உடலில் கொழுப்பு சேமிப்பு அதிகரிக்கும். இதனால் பருமன், உயர் ரத்த அழுத்தம், இதய நோய் அபாயம் ஆகியவை கூடும். அதிலும் முக்கியமாக இது நீரிழிவு நோய்க்கு வழிவகுக்கும். நீண்ட காலமாக சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கொள்வதால் இன்சுலின் செயல்பாடு பாதிக்கப்படுகிறது. இதனால் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டை இழக்கிறது. ஒரு முறை நீரிழிவு நோய் ஏற்பட்டால் அது வாழ்க்கை முழுவதும் கட்டுப்படுத்த வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் சிறிதளவு சர்க்கரை போதும் என்பது அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டிய எச்சரிக்கை. இனிப்பு வேண்டுமெனில் பழங்களில் உள்ள இயற்கை இனிப்பை தேர்ந்தெடுக்கலாம். ஆரோக்கியமான உணவுகளை பின்பற்றி சர்க்கரையை கட்டுப்படுத்தினால் தோல், உடல், மனநிலை மூன்றும் இனிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இனி இனிப்பு குறைத்து ஆரோக்கியத்தை அதிகப்படுத்துவோம்.